இன்சொல் அமுது வழங்குபவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய நண்பர்களே, முயற்சி திருவினை ஆக்கும், மெய்வருத்த கூலி தரும். நான் உண்மையில் ஒரு முயற்சியினுடைய குழந்தை. ஒரு சராசரி நடுத்தர வர்க்கத்தில் பிறந்தவன் நான். என்னுடைய அம்மா தன்னுடைய 27 வயதில் கணவனை இழந்தவள். நான் தந்தையை இழந்தவன். 4 பிள்ளைகள். 27 வயதில் ஒரு தாய், ஒரு கிராமச் சூழலில் விவசாயம் சார்ந்த பின்னணியில் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்குவது என்பது எளிதான காரியம் அல்ல. நான் படித்தது ஆங்கில வழியில் அல்ல, தமிழ் வழியில்தான் படித்தது, அரசு பள்ளியில்தான். எனினும் இன்று உலகின் எந்த மேடையில் நின்றும் ஆங்கிலத்தை மிகச்சிறப்பாக கையாள முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்றால் என்னுடைய உழைப்பு தான். ஆங்கில புத்தகங்களை புரியுதோ புரியலையோ வாங்கி சத்தம் போட்டு படிக்கிறது, இடைவிடாத முயற்சி தான் ஒரு இடத்துல உங்களுக்கு அந்த சூக்குமங்களை எல்லாம் அது கட்டவிழ்த்து விட்டு அந்த லாவகத்தை நமக்கு தந்துடுது. அதே போல் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இளம் பிள்ளைகளோ அல்லது வேற யாருக்காவதோ கணித பாடம் வராது என்றால் உங்களுக்கு ஒரு நல்ல நண்பன் இருக்கிறான் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு கணக்கு வராது. நான் 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போது நாகர்கோயிலில் முதல் ரிவிஷன் டெஸ்ட்டில் எனக்கு கணக்குக்கு வந்து ஒரு 28 27 மார்க் கிடச்சுன்னு நினைக்கிறேன். பிரின்சிபால் என்ன பண்ணாருன்னா, அப்படியே பள்ளிக்கூடத்தில் அந்த எல்லாரும் பார்க்கிறபடி 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் முழங்கால் உட்கார வச்சுட்டார். வாழ்க்கையில் எதை வேணாலும் தாங்கிக்கலாம், அந்த அவமானத்தை மட்டும் நம்மளால் தாங்கிக்கவே முடியாது. உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஆவேசம், இந்த பிரின்சிபாலை பழி வாங்கணும், எப்படியாவது பழி வாங்கணையா, எப்படி பழி வாங்குறது? அதை நான் கொஞ்சம் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டேன். கள்ள விட்டு எறிய வேணாம், சுவர்லெல்லாம் அவரை பற்றி எழுதுறதில்ல பழி வாங்குறது, எனக்கும் கணக்கு பாடம் வரும் அப்படிங்கிறத நான் நிரூபிக்கணும் அப்படின்னு போய் எங்கள் சித்தி ஒரு டீச்சர் இருந்தாங்க, அவங்கள்ட்ட போய், சித்தி எனக்கு கணக்கு வரணும். அந்த 3 மாதங்கள் ஒரு அசுர வெறியோடும் ஆவேசத்தோடும் ஒரு வகை தவத்தோடும் படித்து அது வரைக்கும் கணக்கில் ஜஸ்ட் பாஸ் என்கின்ற ஒரு நிலைமையிலிருந்து 100க்கு 100 மதிப்பெண் பெற்று நான் ஜெயித்து விட்டேன். இதை வந்து ஏதோ ஒரு பெருமையை பதிவு செய்வதற்காக நான் இங்கே பகிர்ந்து கொள்ளவில்லை. எந்த ஒரு விஷயமும் இடைவிடாத முயற்சி அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக வெற்றியை தரும் என்பது என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு அனுபவமாக இருக்கிறது. இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இதோட சேர்த்து சொல்ல விரும்புகின்றேன். கடந்த ஒரு 25 ஆண்டுகளாக என்னுடைய வெயிட்டை வந்து 68 கிலோவாகவே வச்சிருக்கிறேன். அது ஏன்னா உடற்பயிற்சியும் ஆன்மீகம் தான். திருமந்திரத்தில் வரும் இல்லைங்களா, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. ஏன்னா உயிரை சுமக்கிற ஆலயம் தான் இந்த உடல். இன்னைக்குங்க எவ்வளவு லேட்டாக தூங்கினாலும் காலையில் 4:15 எழுந்து 4:45க்கெல்லாம் கரெக்டாக மெரினா பீச்சில் வந்துடுவேன். சனிக்கிழமைனா மினிமம் 12 கிலோமீட்டர் ஓடும், 21 கிலோமீட்டர் முடிஞ்சா ஓடுவேன்னு வச்சுங்களேன். இயற்கை என்னைக்கு வேணாலும் தண்டிக்கும், இறைவன் எப்போ வேணாலும் எடுத்துக்குவான். ஆனால் அவன் எடுத்துக்கொள்கிற வரை இந்த உடம்பை ஒரு நல்லா பேணுறதுங்கிறது வந்து இந்த சமூகத்துக்கு நான் செய்கிற பங்களிப்பும் கூட. நான் டயபெட்டிஸாக இருந்தால் என்னுடைய ஹெல்த் சிஸ்டத்துக்கு அது ஒரு சுமை. Why do you become a burden to your health system? இந்த சென்னையில் இருக்கக்கூடிய 20% பேர் டயபெட்டிஸ் ஆனாங்கன்னா நம்முடைய சுகாதார அமைப்பு முறை எவ்வளவு ப்ரெஷருக்கு உள்ளாதுன்னு யாரும் நினைக்கிறதே இல்லை. அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பாரங்கிற நினைக்கிறது இல்லை, எவ்வளவு ப்ரொடக்டிவிட்டி குறையுது, வெறும் ஒரு நோய் மட்டுமல்ல, அந்த நோய் விளைவிக்கின்ற சமூக விளைவுகள் என்ன, social costs, economic costs of a டிசீஸுங்கிறத யாரும் புரிஞ்சுக்கிறதே இல்லை. தனிப்பட்ட ஒழுக்கம் என்று ஒன்றை நீங்கள் பேணுகிறீர்கள் என்றால் உங்கள் உடலை நீங்கள் சீராக பேணுவதும் உங்களுக்கென நீங்கள் பின்பற்றுகின்ற ஒரு ஒழுக்கம் மட்டுமல்ல, இந்த சமூகத்திற்கு நீங்கள் செய்கின்ற, உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் செய்கின்ற மிகப்பெரிய பங்களிப்பும் புண்ணியமும் ஆகும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், கருத்தில் கொள்ளுங்கள். நன்றி.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.